சரி, ஓகே, குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கான அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம் நம்ம அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினரல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட், அதர் ரிலேட்டட் ஃபாரஸ்ட் கூடயே பார்த்தீங்கன்னா அதர் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்போம். அடுத்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சரிங்க சார், மினரல்ஸ் அப்படின்னா என்ன, கனிம வளம் அப்படின்னா என்ன சார், இதை வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டே டு டே லைஃப்பில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். உலோகங்கள், அலோகங்கள், இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகேங்களா? இது எங்கேருந்து வெட்டி எடுக்கப்படுது? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாம ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பைக் வாங்குறோம். பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் இருக்குது. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பால் ஆனது. அந்த இரும்பு எங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது? அதே மாதிரி பல உலோகங்களை, பல அலோகங்களை, கனிமங்களா பல கனிமங்களை நாம வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா அந்த கனிமங்கள் கனிம வளம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய தொழிற்துறைக்கு முக்கிய காரணியா பார்த்தீங்கன்னா தொழிற்துறையினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய காரணியா பார்த்தீங்கன்னா இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்கேஸ் இரும்பே கிடைக்கல நம்ம நாட்டுல, ஒரு அலுமினியமே கிடைக்கல, அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு காப்பரே கிடைக்கல அப்படின்னு நினைச்சு பாருங்க, தொழிற்துறை இயங்குமா? அதாவது உற்பத்தி தொழிற்சாலை இயங்குமா? ஏன்னா உற்பத்தி தொழிற்சாலை அப்படிங்கிறது வேளாண் பொருட்களையும் கனிம வளங்களையும் அடிப்படையாக கொண்டுதான் பார்த்தீங்கன்னா இயங்குது. அப்ப அதனுடைய மேம்பாட்டுக்கு எது வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கனிம வளங்கள் தான் பார்த்தீங்கன்னா அவசியம். ஓகேங்களா? அப்படி கனிம வளங்கள்லாம் என்ன, என்னென்ன கனிமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு, இந்தியாவில என்னென்ன வளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு, எந்த மாநிலம் முதன்மை உற்பத்தியாளராக இருக்கு, அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த டாபிக் முடிச்சுட்டு அதுக்கு இது தொடர்பாக வரக்கூடிய தொழிற்சாலைகள் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கனிம வளங்களுக்கான டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். Minerals, it is a natural substance of organic or inorganic origin with definite physical and chemical properties. With definite physical and chemical properties, குறிப்பிட்ட வேதியியல் மற்றும் இயற்பியல் தன்மை கொண்ட அதாவது உயிருள்ள உயிரற்ற பொருட்களை பார்த்தீங்கன்னா கனிம வளங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? சரி, ஓகே. முக்கியமான என்னென்ன வகையில பார்த்தீங்கன்னா அந்த கனிம வளங்கள் நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. டைப்ஸ் ஆஃப் மினரல்ஸ் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு மெட்டாலிக், இன்னொன்னு நான் மெட்டாலிக். உலோக கனிமம், இன்னொன்னு அலோக கனிமம். என்ன உலோக கனிமத்துக்கு அலோக கனிமம் என்ன டிஃபரன்ஸ்? நம்ம வேதியியல்ல படிச்சிருக்கோம் இல்லையா? மின்சாரம் மற்றும் வெப்பத்தை கடத்தும் உலோக கனிமம், அலோக கனிமம் பார்த்தீங்கன்னா அதை கடத்தாது. அவ்வளவுதான டிஃபரன்ஸ். சரி, ஓகே, பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். மெட்டாலிக் மினரல்ஸ் என்னென்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒன்னு அயான் ஓர், இரும்பு தாது, மேங்கனீஸ், மாங்கனீஸ், காப்பர், செம்பு அல்லது காப்பர், தாமிரம், எப்படி வேணா எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பாக்சைட். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம், தங்கமும் எழுதிக்கோங்க, தங்கம். ஓகேங்களா? கோல்டு.
சரி, ஓகே. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதை மெட்டாலிக்னு பார்த்தோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா மின்சாரம் மற்றும் வெப்பத்தை கடத்தும். அடுத்து வந்து நான் மெட்டாலிக் அலோக கனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மைக்கா, அதாவது நீங்க படிச்சிருப்பீங்க, அதாவது மின் சாதனங்கள்ல சிறந்த ரெசிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரெசிஸ்டரா பயன்படுத்துறது அப்படின்னா மைக்கா. ஏன்னா because of high resistivity, resistivity அதிகமா இருக்கிறதுனால மின் காப்பு பொருட்கள் இன்சுலேட்டரா பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து லைம்ஸ்டோன், ஜிப்சம், இதெல்லாமே பாத்தீங்கன்னா அலோக கனிமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் ரெண்டு வகை. இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உலோக கனிமங்களை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அயன் ஓர், இரும்பு தாது. இரும்பு தாது ஏன்னா இரும்பு தான் பாத்தீங்கன்னா நம்ம அதிகமா யூஸ் பண்ற பொருள். ஓகேங்களா? அதிகமா யூஸ் பண்ற உலோகம். அதிகமா நம்ம உலோகம் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா நம்ம கண்ணு நம்ம மைண்டுக்கு வரது பாத்தீங்கன்னா இரும்பு தான் பாத்தீங்கன்னா மைண்டுக்கு வருது. ஓகேங்களா? சரி, இந்த இரும்பை பத்தி பார்ப்போம். இரும்பை எப்ப சார் எந்த காலத்துல கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வேதிக் ஏஜ், வேதிக் ஏஜ், வேத காலம். வேத காலத்துல தான் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இரும்பு அந்த மக்களுக்கு இரும்பு குறித்தான அவேர்னஸ் வருது. ஏன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகத்துல படிச்சிருப்போம். சிந்து சமவெளி நாகரிக மக்களால் அறியப்படாத உலோகம் இரும்பு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி வந்த வேதகால மக்களுக்கு தான் பாத்தீங்கன்னா இரும்பு they aware about iron அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. சரி, ஓகேங்களா? அங்க இருந்து தான் பாத்தீங்கன்னா வருது. இப்ப அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய உலோகமா பாத்தீங்கன்னா இருக்கு. சரி, ஓகே. புவியினுடைய மேலோடு அப்படின்னு சொல்லுவாங்க, எர்த்தோட கிரஸ்ட். ஏன்னா மூணு பார்ட் இருக்கா எர்த்துல வந்து பாத்தீங்கன்னா புவியின் உள்ளமைப்பு டோட்டலா மூணா பாத்தீங்கன்னா பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கிரஸ்ட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மேண்டில், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் தான் பாத்தீங்கன்னா மேலோடு, கிரஸ்ட். இது பேர் தான் பாத்தீங்கன்னா கவசம், மேண்டில். இது பேர் பாத்தீங்கன்னா கருவம், கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்க இந்த புவியினுடைய மேலோட்டுல இரண்டாவது அதிகமா காணப்படக்கூடிய உலோகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இரும்பு. சரிங்க சார், புவியினுடைய மேலோட்டுல அதிகமா காணக்கூடிய பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா புவியின் மேலோட்டுல அதிகம் காணக்கூடியது எது அப்படின்னா ஆக்சிஜன். ஓகேங்களா? ஆக்சிஜனுக்கு அடுத்து எது சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சிலிக்கா, சிலிக்கான். சிலிக்கானுக்கு அடுத்து எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அலுமினியம். அலுமினியத்துக்கு அடுத்து தான் பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா இரும்பு. நான் என்ன சொல்லியிருக்கேன் இங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா second largest metal found in earth crust. புவியின் மேலோட்டுல காணப்படக்கூடிய அதிகம் காணப்படக்கூடிய இரண்டாவது அதிகமாக காணப்படக்கூடிய உலோகம் எது அப்படின்னா அலுமினியம் சொல்லியிருக்கோம். சரி, இரும்புன்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா இது ரெண்டும் பாத்தீங்கன்னா உலோகம் கிடையாது. ஓகேங்களா? ஆக்சிஜனும் சிலிக்காவும். ஓகேங்களா? அலுமினியமும் ஃபெரஸும் தான் பாத்தீங்கன்னா என்னது, இரும்பும் தான் பாத்தீங்கன்னா உலோகம். அப்ப இரண்டாவது உலோகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இரும்பு. அதை தான் இங்க சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? வேற ஒண்ணும் இல்லை. சரி, ஓகே. அதுக்கு அடுத்து இந்த இரும்பு தாது அப்படிங்கிறது எதனுடைய கலவையா பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னா தீப்பாறை மற்றும் உருமாறிய பாறையினுடைய கலவையா இருக்கு. எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா தீப்பாறை மற்றும் உருமாறிய பாறை அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா?
சரி, ஓகே. இதுல இன்னொன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா புவியினுடைய கருவத்துல நிஃபி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நிக்கல் மற்றும் ஃபெரஸ், இரும்பு குழம்பு. ஓகேங்களா? இரும்பு குழம்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா புவியின் மேலோட்டுல இரண்டாவது அதிகமாக காணப்படக்கூடிய உலோகம். சரிங்க சார், புவியிலேயே அதிகமாக காணப்படக்கூடிய உலோகம், அதாவது என்டையர் எர்த் உள்ளார பூமிக்கு உள்ள அதிகமாக காணப்படக்கூடிய உலோகம் எது அப்படின்னா அப்பதான் இரும்பு. ஓகேங்களா? புவியின் மேலோடு அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துட்டா அது பேரு புவியில் மேலோட்டில் அதிகமாக காணப்படக்கூடிய உலோகம் எது அப்படின்னா அலுமினியம் தான். ஓகேங்களா? புவியில் டோட்டலா புவியில் அதிகமாக காணப்படக்கூடிய உலோகம் அப்படின்னு கேட்டாதான் எது அப்படின்னா இரும்பு. சரி, ஓகேங்களா? சரி, ஓகே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேக்ட் ஓரியன்டான இன்ஃபர்மேஷன், கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கும். வேற ஒண்ணும் இல்லை, கஷ்டம் ஒண்ணும் இல்லை. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா அயான் ஓர் அண்ட் மெட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓருக்கும் மெட்டலுக்குமான வித்தியாசம், அதாவது கனிமத்துக்கும் கனிமங்கள் தாதுக்களுக்கும் கனிமங்களுக்கான வித்தியாசம், ஓர் அண்ட் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது பாத்தீங்கன்னா எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அனைத்து தாதுக்களும் கனிமங்கள் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு தாதுக்கான என்னென்ன இரும்பு தாது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப நம்ம யூஸ் பண்றது இரும்பு யூஸ் பண்றோம், அயனை யூஸ் பண்றோம். பட் அதை வெட்டி எடுக்கும் போது கிடைக்கிறது தான் தாது அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? வெட்டி எடுக்கிறது தான் பாத்தீங்கன்னா தாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்ன தாது இருக்குன்னு பாருங்க. மேக்னடைட், ஹேமடைட், கோதைட், லைமனைட், சிட்ரைட் அப்படிங்கிற 5 வகையான தாது பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகே, என்னென்ன தாது இருக்கு அப்படின்னா மேக்னடைட், ஹேமடைட், கோதைட், லைமனைட், சிட்ரைட் அப்படின்னு 5 வகையான இரும்பு தாது இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல வந்து எது தரமான வகையான இரும்பு தாது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மேக்னடைட் தான். எது தரமான வகை? ஏன்னா அப்படின்னா இதுலதான் பாத்தீங்கன்னா 72%, 72.4% இரும்பு அளவு இருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. தரமான வகை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேக்னடைட். தரம் குறைந்த வகை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிட்ரைட். ஏன்னா பாதிக்கு பாதி என்ன போகுது, பாதிக்கு பாதி அளவுல தான் பாத்தீங்கன்னா இரும்பு இருக்கு. தரம் குறைந்தது, லோ குவாலிட்டி, அது வந்து பாத்தீங்கன்னா ஹை குவாலிட்டி. சரி சார், இந்தியாவில் அதிகம் காணப்படக்கூடியது எது? இந்தியாவில் அதிகம் காணப்படக்கூடியது ஹேமடைட். இந்தியாவில் அதிகம் காணப்படும் இரும்பு தாது. ஓகேங்களா? இந்தியாவில் அதிகம் காணப்படும் இரும்பு தாதுனோட வகை ஹேமடைட். ஒண்ணும் இல்லை, அப்படி ரெண்டா பிரிச்சுக்கலாம் நீங்க. ஓகேங்களா? என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சவுத் இந்தியால தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் இங்கெல்லாம் கிடைக்கக்கூடியது மேக்னடைட். இப்ப நாம சொல்றோம் இல்லையா, சேலம்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்கு அப்படின்னா மேக்னடைட் வந்து கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப சார் இந்தியாவில் அதிகம் காணப்படக்கூடியது ஹேமடைட் தானே சொந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நார்த் இந்தியாவில் அதிகம் கிடைக்கக்கூடியதுதான் ஹேமடைட்.
ஓகேங்களா? டோட்டலா இந்தியாவில் அதிகமா கிடைக்கக்கூடியதும் ஹேமடைட் தான். அந்த ஹேமடைட் வகையிலான இரும்பு தாது எங்க சார் கிடைக்குது அப்படின்னா குறிப்பா சோட்டா நாக்பூர் பெல்ட், சோட்டா நாக்பூர் பகுதிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சோட்டா நாக்பூர் பகுதிகள்லையும் வட இந்தியாலையும் தான் பாத்தீங்கன்னா ஹேமடைட் வகையிலான இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு பிசி எக்ஸாம் பிசி கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதாவது தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய நிலக்கரியினுடைய வகை இது என்ன வகை, தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய நிலக்கரியினுடைய வகை லிக்னைட் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்களா? அதே மாதிரி கேட்கலாமா? அடுத்த எக்ஸாம்ல என்ன கேட்கலாம், தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய இரும்பு தாதினுடைய வகை எது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்ப தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய இரும்பு தாதின் வகை எது? மேக்னடைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்தியாவில் அதிகம் கிடைக்கக்கூடியது ஹேமடைட் தான், அதுல வந்து மாற்றமே கிடையாது. ஆனா தென்னிந்தியால ஆனா மேக்னடைட் வகை எங்க சார் இருக்கு? அதாவது இந்தியாவில் அதிகம் கிடைக்கக்கூடியது ஹேமடைட் தான். தென்னிந்தியால எது அதிகமா இருக்கு? தென்னிந்தியால என்ன அதிகமா காணப்படுது அப்படின்னா மேக்னடைட் தான் அதிகமா காணப்படுது. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கான்செப்டலான டாபிக். இந்தியாவில அதிகமா காணப்படுறது ஹேமடைட், தென்னிந்தியால காணப்படுறது மேக்னடைட், சோட்டா நாக்பூர்ல காணப்படுறது ஹேமடைட், அவ்வளவுதான். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த இதுல பாத்தீங்கன்னா மேக்னடைட் ஓர் எங்கெங்கெல்லாம் இருக்கு, அதாவது மேக்னடைட் தாது எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அதிகமா எங்க இருக்கு? தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கோவா. இது எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா சதர்ன் இந்தியா ஸ்டேட்ஸ். ஓகேங்களா? தென்னிந்திய மாநிலங்கள். ஏற்கனவே சொன்னோம் சார், தரமான வகையும் மேக்னடைட் தான். ஆனா அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சவுத் இந்தியால மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்தியாவிலேயே அதிகம் கிடைக்கக்கூடியது எது அப்படின்னா ஹேமடைட் வகை. அது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சோட்டா நாக்பூர் ரீஜியன். சோட்டா நாக்பூர் ரீஜியன் என்ன சார்? சோட்டா நாக்பூர் பகுதி அப்படின்னு என்ன வரும்? Odisha, Jharkhand, Chhattisgarh, some parts of Madhya Pradesh, some parts of West Bengal. இதுதானே சோட்டா நாக்பூர் ரீஜியன். இங்க கிடைக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஹேமடைட் வகையிலான இரும்பு தாது. அடுத்து பீகார். இதை தான் பாத்தீங்கன்னா இந்தியாவின் அதிகம் காணப்படக்கூடிய இரும்பு தாது வகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்தியாவிலே யார் சார் அதிகமான இது ப்ரொடியூஸ் பண்றா, அதிகமான இரும்பு தாது ப்ரொடியூஸ் பண்றா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் தான் பாத்தீங்கன்னா லீடிங் அயான் ஓர் ப்ரொடியூசர். 25% இரும்பு தாது யாரால ப்ரொடியூஸ் பண்ணப்படுது அப்படின்னா ஜார்க்கண்டால மட்டுமே. ஓகேங்களா? நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஜாம்ஷெட்பூர். ஓகேங்களா? அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய இதெல்லாமே பாத்தீங்கன்னா இருக்கும். அதெல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா இந்த சோட்டா நாக்பூர் பெல்ட்ல தான் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா leading producer in magnetite. இது வந்து hematite leading producer in magnetite types of iron ore அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்நாடகா. மேக்னடைட் இரும்பு தாதுவை அதிகம் தயாரிக்கக்கூடிய மாநிலம் இது அப்படின்னா கர்நாடகா அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? தெளிவா கொஸ்டினை படிச்சுக்கணும். அதாவது பொதுவா இரும்பு தாது அதிகமான இரும்பு தாதுவை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் அப்படின்னு கேட்டோம்னா ஜார்க்கண்ட். குறிப்பிட்டு அதாவது மேக்னடைட் வகையான இரும்பு தாதுவை அதிகம் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் இது அப்படின்னு கேட்டாங்கன்னா கர்நாடகா. சரி, ஓகேங்களா? சரி, ஓகே. முதல் முதல்ல இரும்பு எஃகு தொழிற்சாலை, இது இரும்பு தாது அயான் ஓர், இது அயான் ஸ்டீல். முதல் இரும்பு எஃகு தொழிற்சாலை எங்க அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா போர்ட்டோ நோவா அப்படின்னு சொல்லுவாங்க, பரங்கிப்பேட்டை.
ஓகேங்களா? போர்ட்டோ நோவா அப்படிங்கிற இடத்துல பரங்கிப்பேட்டை, நம்ம தமிழ்நாட்டுல தான் மெட்ராஸ் பிரசிடென்சில தான் பாத்தீங்கன்னா முதல் இரும்பு எஃகு தொழிற்சாலை ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா TISCO, Tata iron and steel company 1907ல என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி டிஸ்கோ ஸ்டார்ட் பண்ணாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸாம் ரீதியா ரொம்ப ரொம்ப முக்கியம் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? நிறைய கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஓகேங்களா? டிஸ்கோ 1909ல வந்து பாத்தீங்கன்னா தொடங்கினாங்க. ஜாம்ஷெட்பூர்ல பாத்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? Tata iron and steel company அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த இரும்பு ஆலைகள் இருக்கு பாத்தீங்களா, அயர்ன் ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ், இதை ரெகுலேட் பண்றக்கூடியவங்க யாரு அப்படின்னா செயில் அப்படிங்கிற ஒருத்தங்க, Steel Authority of India Limited அப்படின்னு சொல்லுவாங்க. செயில் அப்படின்னா Steel Authority of India Limited அப்படின்னு சொல்லுவாங்க. 1973ல இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆணையம். ஓகேங்களா? ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க சார், எல்லாம் ஓகே. நம்ம ஊர்ல எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல இருக்கா ஸ்டீல் பிளான்ட் இருக்கா அப்படின்னா ஸ்டீல் பிளான்ட் தமிழ்நாட்டுல இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னா சேலம் ஸ்டீல் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. எப்ப தொடங்கினாங்க அப்படின்னா 1982ல பாத்தீங்கன்னா சேலம் ஸ்டீல் பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. ஆபரேஷன். ஓகேங்களா? 1982ல பாத்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. ஏன் சேலம் ஸ்டீல் பிளான்ட் முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உற்பத்தி பண்றது நாம தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், துருப்பிடிக்காத இரும்பு. ஓகேங்களா? துருப்பிடிக்காத இரும்பு உற்பத்தி பண்றது யாரு அப்படின்னா சேலம் ஸ்டீல் பிளான்ட். ஓகேங்களா? துருப்பிடிக்காத இரும்புன்னா பார்த்திருப்பீங்களா? சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வழியா போட்டு ஸ்டெப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அதான் துருப்பிடிக்காத இரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. தமிழ்நாட்டுல எங்க சார் இரும்பு தாது அதிகமா இருக்கு? இரும்பு தாது எங்க அதிகமா இருக்கு அப்படின்னா கஞ்சமலை. அது எங்க சார் இருக்கு அப்படின்னா அதுவும் சேலத்துல தான் இருக்கு. இந்த கஞ்சமலையினுடைய அடிவாரத்துல தான் என்ன இருக்கு அப்படின்னா சேலம் ஸ்டீல் பிளான்டே பாத்தீங்கன்னா இருக்கு, இரும்பாலையே பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அந்த சேலம் இரும்பாலைக்கு தேவையான இரும்பு தாது எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா கஞ்சமலையில இருந்து தான் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு அடுத்து சரிங்க சார், நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்தியால யார் இது பண்ற, இந்தியால எது அதிகமா இருக்குன்னு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து இந்தியால யார் லீடிங் ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்தியால யார் முதன்மை உற்பத்தியாளர் மேக்னடைட் வகைன்னு கூட பார்த்துட்டோம். கரெக்ட் தானே? தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு கூட பார்த்துட்டோம். தமிழ்நாட்டுல எங்க இருக்கு, எப்ப ஆரம்பிச்சாங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா பார்த்தாச்சு. உலகத்திலே யார் சார் ஃபர்ஸ்ட்? உலகத்திலே இரும்பு தாது உற்பத்தியில் யார் ஃபர்ஸ்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சீனா. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அயர்ன் ஸ்டீல் உற்பத்தியில, இரும்பு எஃகு உற்பத்தியில முதலிடத்தில் இருக்கிறது எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சீனா. அதுக்கு அடுத்தது தான் யாரு அப்படின்னா இந்தியா. ஓகேங்களா? சரி, ஓகேங்களா? இது ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்றோம் கேட்டீங்கன்னா நிறைய எக்ஸாம்ல வந்து ஏன்னா இரும்பு இல்லாம பாத்தீங்கன்னா மேஜரா இயங்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுமே எய்தர் அந்த கம்பெனிஸோட மிஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இரும்புல இருக்கலாம், ஆர் பாத்தீங்கன்னா அந்த கம்பெனில இருந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய பொருட்கள் வந்து இரும்பா இருக்கலாம், இரும்புல பாத்தீங்கன்னா இருக்கலாம். அதிகமா பயன்படக்கூடிய இண்டஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா பயன்படக்கூடிய உலோகம் எது அப்படின்னா இரும்பு. அதனாலதான் சொல்றோம். அதனாலதான் இவ்வளவு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லா இன்ஃபர்மேஷனுமே பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு. ரிமைனிங் என்ன சார் இருக்கு அப்படின்னா இந்தியாவில எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு எஃகு நிலையங்கள், இரும்பு எஃகு நிலையம் இருக்கு, அதனோட இயர் என்ன, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 10th புக்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் அது கேட்டிருந்தாங்க. விஸ்வேஸ்வரையா இரும்பு ஸ்டீல் அயான் ஸ்டீல் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது எக்ஸாம் வந்து அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசி எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. 1923ல தொடங்கியிருப்பாங்க. கர்நாடகால பத்ராவதி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஓகேங்களா? 1923ல தொடங்கியிருப்பாங்க. அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதனால அந்த டேபிள் எந்த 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 ஊர்ல இருக்கு, என்ன ஆண்டு தொடங்கினாங்க அப்படிங்கறத தெரிஞ்சு மோஸ்ட்லி இதுவே போதும். அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இடம் விட்டு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே.